இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே முரண்பாடினுடைய மொத்த வடிவம் உருவம் என்று நாங்கள் கூறினோம். மாறாக நேற்றைய தினம் கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் இந்தி கூட்டணியே அல்ல என்று அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இது தேர்தலுக்கான ஒரு அமைப்பு என்று அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மேலும் தலைமை இல்லாத முரண்பாடான கூட்டணி நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் வாக்காளர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை அளிக்க முடியாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டு போவது கவலை அளிக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திலே ஒரு நான்கு மாவட்டங்களிலே பல சம்பவங்கள் நடந்திருப்பதை தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்ப்பது வேதனையாக இருக்கிறது.